මනපාලිය පසුවෙන් සිටි.
ඇණි හතකින් සමන්විත සම්මාන පෙළපාලියේ මිලකට නියමිතව තිබෙන්නේ පළමු අණ දෙන්නාගේ පැමිණීම සහ සම්මාන පෙළපාලිය භාර ගැනීම.
இலங்கை போலீசாரின் அபிமானத்தை வெளிப்படுத்தும் வகையில் வரவேற்பு அணிவகுப்பு மரியாதை ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, அமைச்சர் ஆனந்த விஜயபால, விமானப்படை, கடற்படை, இராணுவ தளபதிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள்.
පොලිස් දිනයේ සංවත්සරය සඳහා sri lanka ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති සේනාවිධායක අනුර කුමාර දිසානායක මහතාගේ සම්ප්‍රාප්තිය සිදු අවස්ථාවයි මේ.
எந்த ஒரு குற்றவாளியையும் சட்டத்தின் முன் கொண்டு வரக்கூடிய திறன் வாய்ந்த அதிகாரிகள் எமது போலீஸ் சேவையில் உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
අපේ රටේ සොයා ගැනීමට නොහැකි
எமது நாட்டில் கண்டுபிடிக்க முடியாதுள்ள குற்றங்கள், எமது நாட்டில் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்ற கொலைகள் ஆகியவற்றை கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பது போலீஸ் திணைக்களத்தின் செயல்திறன் குறைவோ போலீஸ் திணைக்களத்தின் அர்ப்பணிப்பு குறைவினாலோ அல்ல. சாதாரணமாக பார்க்கும்போது இவ்வாறு கண்டுபிடிக்க முடியாத குற்றங்களுக்கு பின்னால் அரசியல் அதிகாரம் இருக்கிறது. இதுதான் உண்மை. போலீஸ் திணைக்கள அதிகாரிகள் எப்படியான தேவையுடனோ அர்ப்பணிப்புடனோ அந்த விசாரணைகளை முன்னெடுக்க முயற்சித்தாலும் அரசியல் அதிகாரத்தினூடாக அவை தடுக்கப்பட்ட வரலாறே உள்ளன. தடுக்கப்பட்டது மாத்திரமல்ல, அந்த விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகள் துரத்தி செல்லப்பட்டு பழிவாங்கும் கலாசாரமும் எமது நாட்டில் இருந்தது. சரியாக கடமை செய்வது பழிவாங்குவதற்கு காரணமாக அமைந்த வரலாறு எமது நாட்டில் இருந்தது. எமது அரசாங்கத்தில் அவ்வாறானதொரு விடயம் இடம்பெறாது என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக கூறுகிறேன். நீங்கள் தாய்நாட்டுக்காக, எமது நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காக உங்கள் கடமையை சரிவர செய்யுங்கள். நீங்கள் அச்சப்படாமல் முன்னோக்கி வாருங்கள். சிலர் இந்த குற்றச் செயல்கள், கொலைகள் என்பன பதினைந்து வருடங்கள் முடிவடைந்த பின்னர் சுத்தமாகும் என்ற ஒரு எண்ணக்கருவை கொண்டிருக்கிறார்கள். எந்த கொலைகளும் காலத்தினால் மறைக்க முடியாது. குற்றங்கள் எவற்றையும் காலப்போக்கில் மறைந்து செல்வதற்கு இடமளிக்க முடியாது. நாம் குற்றங்களை மாத்திரமே பார்த்து விசாரணைகளை முன்னெடுப்போம், காலத்தை பார்த்து அல்ல. விசாரணை ஊடாக சந்தேக நபர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர முடியாதிருப்பின் அதனூடாக ஒருபோதும் குற்றம் சுத்தமாகாது. அதனால் குற்றத்துக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை எங்கே எப்போது நடந்தது என்ற பேதங்களை கடந்து வழங்கப்படும் என்பதை நாம் உறுதியாக கூறுகின்றோம்.
අපේ ආණ්ඩුව කැපවී කටයුතු කරන බව මම ඔබට කියන්න කැමතියි.